சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. முருகனை வணங்கும் அனைத்து முருக பக்தர்களுக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வேல்மாறல் படிப்பீங்க அப்படின்னா கமெண்ட்டில் போய் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேல்மாறல் நிகழ்த்திய ஒரு அற்புதம். நேற்று செவ்வாய்க்கிழமை நாங்கள் ரணபலி முருகன் கோயிலுக்கு போயிட்டு, நேற்றே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் ஷார்ட்ஸில் கூட. போயிட்டு வந்துட்டு மத்தியானம் செவ்வாய் ஓரையில் வேல்மாறல் படித்து பாராயணம் பண்ணி விளக்கு போட்டு மத்தியானமும் கும்பிட்டேன். அப்புறம் ஈவினிங் வந்து விளக்கு போட்டேன் நான். அதே திரி நான் மாற்றலை, அந்த மத்தியானம் போட்ட திரி அதே எண்ணெய் நெய் ஊற்றிட்டு அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றினேன். இந்த தீபத்தில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நான் விளக்கு போட்டேன். அந்த விளக்கிலே பார்த்தீங்கன்னா முருகன் வந்து ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தினார். எப்போ ஆனால் ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி விளக்கு எரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் இதை வந்து நேற்று தான் நான் நோட் பண்ணேன். இதில் வந்து என்னென்னா, எனக்கு நான் என் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரணபலி முருகன் கோவிலில் அந்த வேல் சத்ரு சம்ஹார வேலோட ஒரு ஃபோட்டோ எனக்கு கிடச்சிது. அதையும் நான் பூஜை அந்த செல்ஃபில் வச்சு தான் நான் கும்பிடுறேன். இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சத்ரு சம்ஹார வேல் வந்து அப்படியே நேராக கூர்மையாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த அகல் விளக்கில் உள்ள தீபம் நேராக ரொம்ப தூரம் போன மாதிரி இருந்தது. அந்த மாதிரி எரிஞ்சதே இல்லை. லாஸ்ட் டைம் அந்த சஷ்டி அப்போ அபிஷேகம் பண்ணப்போ அந்த மாதிரி எரிஞ்சுது. அப்போ எண்ணெய் கூட நான் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் நேற்று வந்து எண்ணெய் நான் நெய் இந்த விளக்கில் வந்து நெய் தான் நான் ஊற்றிருந்தேன். அப்படியே உண்மையிலே நேற்று வந்து ரொம்ப மனசு என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு பரவசத்தில் இருந்தது. கோயிலுக்கு போயிட்டு வந்ததில் ஒரு சந்தோஷத்தில் இந்த விளக்கு ஏற்றினேன். முருகனும் ரொம்ப குஷியாயிட்டார் போல். சரி நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருக்கா, அவளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுப்போம் அப்படின்னு பண்ணாரா என்னன்னு தெரில. இந்த தீபத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு நேராக இருந்தது, அதுக்கப்புறம் வேல் மாதிரி தெரிஞ்சுது. நான் இன்னொரு விளக்கை கூட நான் அதில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். கண்டிப்பாக வேல்மாறல் வந்து அற்புதம், அற்புதம் என்றால் வேல்மாறல் தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வேல்மாறலை எல்லாரும் பாராயணம் பண்ணுங்கள். தினமும் பாராயணம் பண்ண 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 நம்மளோட தடைகள் அனைத்தும் விலகும். வெற்றி மட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். வெற்றியை தவிர வேறு எதுவுமே கிடைக்காது. அப்படி சில சில கஷ்டங்கள் தடைகள் வந்தாலும் அது முருகன் நமக்கு கொடுக்குற நம்மளை சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். இந்த பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தில் நல்லா தெரியும் எப்படி எவ்வளோ தூரமாக அந்த வேலும் பக்கத்தில் இருக்குது பாருங்கள் ஃபோட்டோ, சத்ரு சம்ஹார வேல். அந்த சத்ரு சம்ஹார வேலை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அது வந்து அந்த பதிகத்தை படித்த உடனே அந்த வேல் இருக்கிற இடத்துக்கே என்னை முருகன் கூட்டிகிட்டு போனார். அவ்வளவு ஒரு பவருள்ள அந்த வேல் பதிகம்.
ரெண்டையும் முடிஞ்சால் நீங்கள் பண்ணி இப்போ பாருங்கள், ரெண்டு விளக்கும் பாருங்கள். அந்த பக்கத்தில் உள்ள விளக்குலையும் நான் காமிச்சிருக்கேன். அது எப்படி எரியுது, இது எப்படி எரியுதுன்னு பாருங்கள். டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த சத்துரு சம்ஹார வேலுக்கு நேராக இருக்கிறது வந்து அப்படியே சேம் அந்த வேல் மாதிரியே இருந்தது. இந்த விளக்கு சாதாரணமாக தான் எரிஞ்சுது. உண்மையிலே இது மிராக்கிள் தான். என்ன இது ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், ஆனால் எனக்கு இது பெரிய விஷயம். ஓம் முருகா போற்றி.